ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸாக நம்ம மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து லைவ் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நேற்றுக்கே ஷெடியூல் முடிஞ்சிருக்குமே, இன்னும் ஷெடியூல் ஓவர் ஆகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ஓவர் ஆகல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு விஜய்க்கு ஷூட் கிடையாதாம், நிவின்க்கும் ஷூட் கிடையாதாம். மற்றபடி சிஸ்டர்ஸ் மூணு பேருக்கும் இருக்கு அண்ட் குமரன் மாமாக்கு இருக்கு அப்படின்னு நம்ம LP எல்லாரும் சேர்ந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் லைவ்ல வந்து LP-க்கு எப்போ மேரேஜ் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க போல. ஸோ அதுக்குமே வந்து ரிப்ளை கொடுத்துருந்தாங்க, பையன் கிடைச்சா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. And LP are you okay அப்படின்னு கேட்டதுக்கு நான் ஓகே தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா பதில் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் மூணு சிஸ்டர்ஸும் சேர்ந்து, அது மட்டும் இல்லை உங்களுக்கு வயிறு வந்து நல்லாவே இப்போ தெரிய வச்சிருக்காங்க போல. ஏன்னா நம்ம வந்து அந்த ஃபிஃப்த் மந்த் ஃபங்க்ஷன் கங்காக்கு நடக்குது இல்லையா, அதுலேயே காவேரியோட வயிறு வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு தூரத்துல இருந்து பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கங்கா உள்ள என்ட்ரி கொடுக்கும் போதே லைவ்ல வந்து அவங்களோட வயிறை காமிச்சாங்க. எப்படி பாருங்க பாப்பா நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி. ஈவன் காவேரியை எந்திரி எந்திரி எல்லாருக்கும் காட்டலாம் அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை இன்னும் எபிசோட்ல வரல, ஸோ வந்து காட்டக்கூடாது, அப்புறமா நீங்க எபிசோட்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா பாப்பா வந்து வயிற்றுக்குள்ள சேஃபா இருக்கு அப்படின்னு. அண்ட் சில சாங்ஸ் எல்லாம் பண்ணாங்க. அண்ட் சில விஷயங்கள் நர்மதா பாப்பா எங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்களும் அவங்கள தாங்க ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. பட் லைவ்ல வரும்போதே அந்த கமெண்ட்ஸ்ல வந்து அவங்க கேட்டிருந்தாங்க, காவியா பாப்பாவே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஹலோ அப்படின்னு சொல்லி. ஸோ மேபி அவங்களுக்கு இப்போ எக்ஸாம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, குவார்டர்லி எக்ஸாம் டைம் இல்லையா, ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஷெடியூல்ல அவங்க ஜாயின் பண்ணிப்பாங்க. இப்போதைக்கு ஸ்கூல் போயிட்டு அந்த மாதிரி ஒர்க்ல பிஸியா இருக்க மாதிரி காமிப்பாங்க போல. அந்த ஃபுல் லைவ் வீடியோ இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நான் வந்துட்டு அதை உங்களுக்காக ஷேர் பண்றேன். கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ண வேண்டியிருக்கு. Because அந்த பாட்டெல்லாம் பாடிருக்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் காப்பிரைட்ஸ் வரும். அதை மட்டும் கிராப் பண்ணிட்டு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். வெயிட் பண்ணுங்க, அதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.